Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, user id password இல்லாமல் நம்ம டெட் எக்ஸாமுக்குள்ளே hall ticket எப்படி download பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதாவது டெட் எக்ஸாம், அதுக்கான ஹால் டிக்கெட்டு எப்படி download பண்ணுறது அப்படின்றத பற்றி ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஒரு பதிவு போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க அதை போய் பார்த்துக்கிறங்க. அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ என்னுடைய டெட் எக்ஸாம்குள்ளே user id password ரெண்டுமே நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் எப்படி அதுக்குள்ளே ஹால் டிக்கெட்டை நான் download பண்ணுறது அப்படின்ற பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடிலாம் டிஆர்பியில் இது மாதிரி user id பாஸ்வேர்டை எடுக்கிறதுக்கு நம்ம பர்கட் பாஸ்வேர்டு போட்டு, இல்லை பர்கட் user id போட்டு மொபைல் நம்பர் கொடுத்து மொபைல் நம்பருக்கு வர்ற ஓடிபியை என்ட்ரு பண்ணி அதுக்கடுத்து அந்த மொ நம்மளுடைய மெயில் ஐடிக்கும் மொபைல் நம்பருக்கும் யூசர் ஐடியவோ பாஸ்வேர்டையோ சென்ட் பண்ணாங்க. அப்படி தான் நம்ம முன்னாடிலாம் user id password எடுப்போம். ஆனால் இப்போ டிஆர்பி அதை ரொம்ப எளிமையாக ஆக்கியிருக்காங்க. அது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு உங்கள் கூகுள் குரோமில் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். டெட் hall ticket download அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ட்ரி பண்ணுங்கள். இப்போ சர்ச் பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த ஒரு பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் மேலே ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, hall ticket download TRP அப்படின்ட்டு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் hall ticket download அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் மேலே ஃபஸ்ட்டில் செலக்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பேப்பர் ஒன்றுக்கு ஹால் டிக்கெட்டை download பண்ணுறீங்களா இல்லை பேப்பர் டூக்குள்ளே ஹால் டிக்கெட்டை download பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி அதில் கேட்டிருக்கோம். உங்களுக்கு எது தேவையோ அதை கிளிக் பண்ணிக்கிறங்க. அது கீழே செகண்ட் ஆப்ஷனில் வந்து register mobile number or mail I D or application I D அப்படின்னு சொல்லிட்டு மூணு டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் டெட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது கொடுத்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரையோ இல்லை மெயில் ஐடியோ இல்லை அந்த அப்ளிகேஷன் ஐடியோ இதில் ஏதாவது ஒன்று அதில் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா, ஏதாவது ஒன்று என்ட்ரு பண்ணாலே நம்மளுடைய ஹால் டிக்கெட்டை நம்ம download பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு எது தெரியுமோ அதை நீங்கள் அதில் என்ட்ரு பண்ணுங்கள். அது கீழேவே டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டெட்டுக்கு அதில் அப்ளை பண்ணும்போது என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்களோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை அதில் என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ என்ட்ரு பண்ணி முடித்தோன்னே கீழவே download hall ticket அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜில் உங்களுடைய hall ticket download ஆயிரும். இப்படி தான் உங்களுடைய user id password இல்லாமல் ஈஸியாக உங்களுடைய ஹால் டிக்கெட்டை நம்ம download பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதுக்கான ரிப் அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.